குழந்தைய பெற்றெடுத்திருக்கக்கூடிய அந்த தாய்க்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. ஒரு பெண் தானே, அதுவும் நம்ம 2-3 நாளா பாக்குறோம், என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல்ல கல்யாணம், அவங்க 2-3 கல்யாணம் நடந்ததாகவும் அதுல வந்து மன வருத்தம் அல்லது கணவர் இறந்துட்டார், அதுக்கப்புறமா இப்போ ஒரு கல்யாணத்துல இருக்கிறாங்க. நமக்கு இங்கேயும் ஒரு சந்தேகம் வருது, இது நிஜம்தானா இல்ல அந்த குழந்தையை வேற யாருக்காவது விற்கிறதுக்காக அந்த பெண்மணி இப்படி பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாஃபியா இருக்கா? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கும்பலை யார் வந்து கட்டுப்படுத்த போறாங்க? ஒரு மருத்துவ செட்டப் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க நிச்சயமாக இந்த குழந்தைய வாங்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வியாபாரம் இருக்கு இல்லையா, அந்த வியாபாரிகள் யார்? அந்த குழந்தைய வாங்கி விலைக்கு வாங்கி என்ன செய்ய போறாங்க? அப்போ உறுப்புகள் கடத்தல் அப்படின்ற ஒரு வேலை நடக்குதா, இல்ல வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுதா? இப்படின்னு பல்வேறு கேள்விகள் நம்ம முன்னாடி வந்து நிக்குது. குறைந்தபட்சம் அந்த மருத்துவமனைக்குள்ள எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாருக்குமே ஒரு கண்காணிப்பு இருக்கணும்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
Trichy யில 3 நாட்கள் பிறந்த குழந்தைய கடத்திட்டு போயிருக்காங்க. இந்த கடத்தல் எதுக்காக நடந்துச்சு மேம்?
அதாவது தனி மனிதனுக்கு ஒரு ஒழுக்கம் அப்படின்றது தேவை. அந்த ஒழுக்கம் இல்லாத பட்சத்துல பேராசை அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்படும் போது இந்த மாதிரியான அவலங்கள் நடக்குது. இப்போ சட்டம் என்ன பண்ணுது? அங்க இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணுது? அவ்வளோ பெரிய மருத்துவமனைக்குள்ள யாருமே இல்லையா இப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஆனா இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தைய பெத்திருக்காங்க இல்லையா, அந்த அம்மாவோடையும் பக்கத்திலேயே வந்து ஒரு பேஷண்ட், ஒரு நோயாளியை போல அந்த குழந்தையை கடத்திய அந்த பெண்மணி இருந்திருக்காங்க. அப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தானும் வந்து ஒரு குழந்தையை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியும், ரத்தம் ஏத்திக்கணும் அப்படின்ற மாதிரியும் ஒரு நோயாளியை போல அங்க சுத்தி வந்துட்டு அவங்களோட நல்லா பேச்சு கொடுத்து ஒரு தோழி அப்படின்ற ஒரு நிலையில வந்து இருந்திருக்காங்க. இப்போ நம்ம அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவோம் ரயில் சிநேகம்.
ம்.
ரயில்ல பயணம் பண்ணும் பொழுது ஒரு 2-3 நாள் ஆகும் பொழுது இவங்க ஒரு குடும்பமா வந்திருப்பாங்க, அவங்க ஒரு குடும்பமா வந்திருப்பாங்க, அவங்க கொடுக்குற உணவை இவங்க சாப்பிடுவாங்க, இவங்க கொடுக்குற உணவை அவங்க சாப்பிடுவாங்க. கடைசியா வந்து ஒரு பெரிய நட்பு ஏற்பட்டு அவங்க வீட்டுக்கு போறது வர்றது இதெல்லாம் நம்ம பாக்குறோம். அது அந்த மாதிரி இந்த பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குழந்தைய கடத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த பெண்மணி பக்கத்து பெட்லயே இருந்துக்கிட்டு, எனக்கும் நானும் பிரசவத்துக்காக வரணும், நான் எனக்கும் வந்து குழந்தை வேணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன், எனக்கு வந்து ரத்த குறைபாடா இருக்கு அந்த மாதிரின்னு சொல்லி ஒரு சக நோயாளிய போல ஒரு சிம்பத்தியோட வந்துட்டு அணுகி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ குழந்தைய பெற்றெடுத்திருக்கக்கூடிய அந்த தாய்க்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. ஒரு பெண் தானே, அதுவும் நம்ம 2-3 நாளா பாக்குறோம், என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல்ல
அவங்களுக்கு ஒரு 36-40 வயசு கிட்ட இருக்கும். மேபி குழந்தை லேட்டா கூட பிறக்குதுன்ற ஒரு அக்கறையில கூட கொடுத்துருக்கலாம் இல்லையா?
இப்போ இந்த சூழல்ல திடீர்னு குழந்தைய எடுத்துக்கிட்டு, சரி அந்த அம்மா தானே எடுத்துட்டு போகுது, நம்ம கூட தானே, நம்ம பக்கத்துல தானே இருக்கு, அதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைச்சு அவங்க அதை பத்தி பதறாம இருந்திருக்காங்க. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குழந்தை காணோம் அப்படின்ன உடனே எப்படி இருந்திருக்கும். இப்போ சமீபத்துலதான் டிஎன்ஏன்னு ஒரு படம் வந்தது. அந்த டிஎன்ஏ அப்படின்ற படத்துல குழந்தைய மாத்தி வச்சிடறாங்க. குழந்தைய காணாம கூட அடிக்கல, குழந்தைய மாத்தி வச்சுறாங்க. ஆனா அந்த தாய்க்கு வந்து சரியா தெரிஞ்சிருது இது என்னுடைய குழந்தை இல்லைன்னு. அந்த குழந்தை மாற்றுவதற்கு என்னெல்லாம் உள்ளுக்குள்ள ஓடி இருக்கு அப்படின்றத அந்த படம் முழுக்க பாக்குறோம். அப்போ இது ஒரு நாள் 2 நாள்ல நடந்த நிகழ்வு கிடையாது, இது ரொம்ப நாளா நடந்துகிட்டே இருக்கு. அப்போ யார் மேல தப்பு, எங்க தப்பு நடக்குது அப்படின்னா, இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்மணி கல்யாணம், அவங்க 2-3 கல்யாணம் நடந்ததாகவும் அதுல வந்து மன வருத்தம் அல்லது கணவர் இறந்துட்டார், அதுக்கப்புறமா இப்போ ஒரு கல்யாணத்துல இருக்கிறாங்க.
நான்காவதா
ஆமா, இன்னொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த சூழல்ல இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்தா அவங்க மாமியார் மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு ஒரு மனநிலைக்கு இவங்க வந்திருக்காங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா, தனக்கு வயித்துல வந்துட்டு ஒரு துணியை வந்து கட்டிக்கிட்டு நான் வந்து கர்ப்பமா இருக்கிறேன், அதுக்கு சீமந்தம்லாம் கூட நடத்தியிருக்காங்க. எனக்கு புரியவே இல்லை. எஜமான் படத்துல நடிகை மீனா அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்க முடியாத சூழல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு மருந்து கொடுத்துருவாங்க. அதனால கர்ப்பப்பை வந்து ரொம்ப வீக் ஆயிடும், ஒரு குழந்தைய தாங்குற சக்தி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த படத்துல வரும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய கணவனுக்கு வந்து ஆண்மை இல்லைன்னு பேசிட போறாங்க அப்படின்னால தான் கருவுற்று இருக்கிற மாதிரியே கொண்டு வந்து அவங்க வயிற்றுல துணியெல்லாம் வச்சு கட்டி சீமந்தம் கூட நடந்துரும். இப்போ குழந்தை பிறக்கணும், சீமந்தம் முடிஞ்சிருச்சு, 10 மாசம் ஆயிடுச்சுன்னா குழந்தை பிறக்கணும். அந்த நேரத்துல அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இது வந்து ஒரு படத்துல நம்ம பார்த்தோம். படத்துல என்ன வேணாலும் எடுக்கலாங்க, கற்பனையா எடுக்கலாம்.
கற்பனை கதை.
இந்த மாதிரி எல்லாம் எப்படி நடக்கும்? ஒரு துணியை கட்டிட்டு எப்படி ஒரு பெண்ணால காலையில இருந்து இரவு வரைக்கும், அதுலயும் குடும்பத்துக்குள்ளேயே யாருக்கும் தெரியாம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு பல்வேறு சந்தேகங்கள் உண்டு. ஆனா இன்னைக்கு பார்த்தா இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, ஒரு வாக்குமூலத்தை அந்த பெண்மணி கொடுத்துருக்கு. நமக்கு இங்கேயும் ஒரு சந்தேகம் வருது, இது நிஜம்தானா இல்ல அந்த குழந்தையை வேற யாருக்காவது விற்கிறதுக்காக அந்த பெண்மணி இப்படி பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரி வந்து தனக்கு தான் கருவுற்று இருக்கிறோம் அப்படின்னு காட்டணும் அப்படின்னு சொன்னா இப்படி வந்து துணியை வச்சு கட்டிக்கிட்டேன் அப்படின்னா அது எத்தனை நாளைக்கு தாங்கும்,
கணவனுக்கு எப்படி தெரியாம இருக்கும்?
எப்படி தெரியாம இருக்கும்? இப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இருக்கான்னு கேட்டா இல்ல. அப்போ யாரையோ மறைக்கிறதுக்காக இந்த பெண்மணி இப்படி பேசியிருக்கிறாங்களா இப்போ எனக்கு தான் இந்த குழந்தை வேணும் அப்படின்னா எனக்கு எவ்வளோ பதட்டம் இருக்கும். நான் முதல் முறையா ஒரு குழந்தைய திருடுறேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ பதட்டம் இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி எல்லாம் இல்லாம சாதாரணமா அந்த பெண்ணோட பேசியிருக்கிறாங்க, அதாவது இந்த குழந்தை பெத்த அந்த பெண்மணியோட பேசியிருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தோட பேசியிருக்காங்க, ஒரு நல்ல நட்பு வந்து வளர்த்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஏற்கனவே இந்த மாதிரி ஏதாவது இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஒருவேளை இல்லாம கூட இருக்கலாம். ஆனா இந்த காரணமா தான் இருக்கணுமா? ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே 2 குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்போ ஏற்கனவே 2 குழந்தையை பெற்ற இந்த பெண்மணி இன்னொரு ஒரு குழந்தையை பெத்துக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. அதை பத்தி அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் எதுவும் நமக்கு இது வரைக்கும் தெரியல. இப்போ இந்த சூழல்ல இந்த குழந்தையை ஏன் வந்து திருடிட்டு போனாங்க, ஏன் கடத்திட்டு போனாங்க அப்படின்றது இது வரைக்கும் நமக்கு தெரியல. அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாஃபியா இருக்கா? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கும்பலை யார் வந்து கட்டுப்படுத்த போறாங்க? ஒரு மருத்துவ செட்டப் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க நிச்சயமாக கேமரா இருக்கும்.
சிசிடிவிக்கள் இருக்கும்.
அப்போ அந்த சிசிடிவி கேமரா இருக்கு, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லி இந்த அம்மா வேலை பார்த்திருக்கா, இல்ல எது வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு நினைச்சு வேலை பார்த்திருக்கா அப்படின்றது தெரியல. அந்த ஒரு மனநிலை இருந்தா நமக்கெல்லாம் பயமா இருக்கு. இனிமேல் குழந்தைய வந்து நம்ம வெளியில எடுத்துட்டு போகும்பொழுது கூட நமக்கு ஒரு அச்சம் கொடுக்குது. அதுலயும் சமீப காலமா பாத்தீங்கன்னா ஒரு பாலத்துக்கு கீழே வீடற்றவர்கள் பாலத்துக்கு கீழே படுத்திருக்கிறாங்க. அவங்க குழந்தைய ஒருத்தங்க கடத்திட்டு போயிருக்காங்க. கடைசியில புடிச்சிட்டாங்க அப்படின்றது வேறு கதை. அப்போ ஒரு இரவு நேரங்கள்ல நம்மள மறந்து தூங்குவோம். அந்த மாதிரியான நேரங்கள், அதுவும் கிட்டத்தட்ட அந்த 1 மணில இருந்து 3 மணி இருக்கக்கூடிய அந்த நேரம் இருக்கு பாருங்க. அந்த மாதிரியான நேரங்கள்ல குழந்தைகளை கடத்திட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ இதை எப்படி பார்ப்பது? இந்த மனநிலையை உற்பத்தி செய்தவர்கள் யார்? இந்த மனநிலையை உற்பத்தி செய்தவர்கள் ஒரு பக்கம், இந்த குழந்தைய வாங்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வியாபாரம் இருக்கு இல்லையா, அந்த வியாபாரிகள் யார்? அந்த குழந்தைய வாங்கி விலைக்கு வாங்கி என்ன செய்ய போறாங்க? அப்போ உறுப்புகள் கடத்தல் அப்படின்ற ஒரு வேலை நடக்குதா, இல்ல வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுதா? இப்படின்னு பல்வேறு கேள்விகள் நம்ம முன்னாடி வந்து நிக்குது. இப்போ இதற்கு அரசு மிக முக்கியமாக ஒரு தீர்வை கொண்டு வர வேண்டும். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னா எப்படி வந்து சில இடங்கள்ல போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்களோ அதற்கு நிகராக ஒரு பாதுகாப்பை போட்டால் ஒழிய, அதுலயும் சில இடங்கள்ல வந்து ஆண் குழந்தைன்னா பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க
இல்ல, பெரும்பாலும் கடத்தப்படுவதே ஆண் குழந்தைகளா இருக்கு.
பாருங்க. அப்போ ஆண் குழந்தைகளுக்கு இவ்வளவு டிமாண்ட் இருக்கிறதுனால அதை வந்து ஒரு சட்ட ரீதியாக ஏதாவது ஒண்ணு வச்சு அதை கண்காணிக்கணும் அப்படின்றதுதான் ஒரு தாயாக என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கு. இப்போ இவ்வளவு பெரிய மருத்துவமனைக்குள்ள இவ்வளவு சர்வ சாதாரணமாக இது நடக்கிறது அப்படின்னா இதை சாதாரணமா விட்டுறக்கூடாது, இதை சாதாரணமா கடந்து போய்விடக் கூடாது. அதனால்தான் நான் மறுபடியும் சொல்றேன், அப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வு தேவை.
அரசு வந்து இப்படி ஒரு நபர்களை போட்டு கண்காணிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் கூட குறைந்தபட்சம் அந்த மருத்துவமனைக்குள்ள எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாருக்குமே ஒரு கண்காணிப்பு இருக்கணும். யார் வராங்க, யார் போறாங்க, என்ன பண்றாங்க.
இப்ப எனக்கு இந்த இடத்துல இன்னொரு சந்தேகம் ஏற்படுது மேம். அவங்க வந்து ஒரிஜினலா மாசமா இல்ல அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்திருப்பாங்க, எப்படி அட்மிட் பண்ணிருப்பாங்க?
ம் ம் இப்ப பாத்தீங்களா, அப்போ ஒரு முடிச்சு அவிழ்க்க இன்னொரு முடிச்சு கிளம்பி வருது, இன்னொரு முடிச்சு கிளம்பி வருது. அப்போ இவங்க இந்த சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த வாக்குமூலம் எனக்கு என்னமோ இது சரியா படலை. இதை இன்னும் தோண்டி துருவி எடுத்தா இன்னும் இன்னும் வேறு வேறு பகீர் கிளப்பக்கூடிய செய்திகள் வருமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நபரை எப்படி வந்து அட்மிட் பண்ண முடியும் அப்படின்னு தெரியல. இல்ல ஜெனரல் செக்கப் அப்படின்னா கூட அட்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே ஒரு அரசு மருத்துவமனை.
அது நார்மல் வார்டுல அட்மிட் கூட பண்ணியிருந்திருக்கலாம். பட் மகப்பேறு வார்டுல அட்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
எப்படின்னே தெரியல பாருங்க. அப்போ இவ்வளோ கேள்விகள் சாதாரணமா நமக்கே வருது அப்படின்னா காவல்துறைக்கோ மருத்துவத்துறைக்குள்ளேயோ இந்த கேள்விகள் வராம இருந்திருக்குமா? அல்லது அவங்க சொல்லக்கூடிய இந்த வாக்குமூலத்துல ஒரு சிலது மட்டும்தான் வெளியில வந்திருக்கு போல இருக்கு, இன்னும் ஒரு சிலது அப்படியே உள்ள இருக்கோ அப்படின்ற பல்வேறு குழப்பங்கள் வந்து நம்ம கிட்ட இருக்கு. இத அரசு உடனடியாக தலையிட்டு இதற்கு வந்து தீர்வு காண வேண்டும். இது எத்தனை வருஷமா நடக்குது அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க அதை பத்தியும் நமக்கு கவலை இல்லை. ஒரு சாதாரண ஒரு குடியானவன் அவனுடைய குழந்தையை காப்பாற்ற வேண்டிய வேலையும் பொறுப்பும் கடமையும் அரசாங்கத்துக்கு உண்டு. ஒரு அரசு மருத்துவமனைக்குள்ள இந்த மாதிரி நடந்தா எப்படி வந்து மருத்துவமனைக்குள்ள அடுத்தடுத்த நபர்கள் வருவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. இன்னைக்கு மருத்துவம் அப்படின்றது ரொம்ப பெரிய செலவா இருக்கு, பயங்கர செலவை இழுத்து கொடுத்துட்டு. இதுக்கு முன்னாடி GST பாத்தீங்க அப்படின்னா 18% போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் காப்பீட்டுக்கு யாராவது வந்து இன்சூரன்ஸ் எடுப்பாங்களா, உடல் நலத்துக்கான இன்சூரன்ஸ் எடுப்பாங்களா அப்படின்னா சந்தேகமா இருந்தது. நல்ல வேலையா இப்போ குறைச்சிட்டாங்க, எடுத்துட்டாங்க. அதனால இப்போ இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடிய தன்மை வந்திருக்கு. இந்த இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடிய தன்மை ஒரு கூலி தொழிலாளி செய்யக்கூடிய வீட்டுல இருக்குமான்னு கேட்டா இல்ல. அவங்க எல்லாம் யாரை நம்பி இருக்கிறாங்கன்னா அரசு மருத்துவமனை நம்பித்தான் இருக்கின்றார்கள். அரசு காப்பீட்டு திட்டத்தை வச்சிருக்கு, வரவேற்கத்தக்கது, வரவேற்கிறேன். ஆனால் அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. ஆனால் அரசாங்கம் துரிதமாக இதுக்கு ஏதாவது ஒண்ணு இதை கட்டுப்படுத்துவதற்கான வேலையை செய்ய வேண்டும். உடனடியாக அங்க இருக்கக்கூடியவங்களை எல்லாம் மாத்தி, எப்படி வந்து பள்ளிக்கூடத்துல இவர் நீதிபதி சந்துரு அவர்கள் சொன்னார் இல்லையா, ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் ஒரு 3 மாசத்துக்கோ அந்த மாதிரி வந்து மாற்றல் ஆயிட்டே இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவங்க, அடிநிலைகள்ல வேலை பார்க்கறவங்கள கொஞ்சம் கூடிய விரைவில் அடுத்தடுத்த மருத்துவமனைகளுக்கு மாத்தி மாத்தி விட்டா அப்போ இப்படியான ஒரு கட்டமைப்புக்குல இருந்து அந்த செயின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கட்டாகக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும்னு பாக்குறேன். அதனால ஒரு குழந்தையை வந்து இழக்கிறது, தொலைக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு வேதனை. அதை அந்த தாய்க்கு மட்டும்தான் அந்த வேதனை புரியும். அதனால ஒரு தாயை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கு. எப்படி உரிமை தொகையின் வழியாக மகளிரினுடைய சுயமரியாதையை இந்த அரசு பாதுகாக்குதோ, அதே போல இந்த மருத்துவமனைகள்ல நடக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய சுரண்டலை, இந்த மிகப்பெரிய குற்ற செயல்களை தடுப்பதற்கு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.